பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ, ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் எழுபது பர்சன்ட் எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
தமிழக ரேஷன் கடைகளில் மக்கள் கோதுமையை இலவசமாக வாங்கிக் கொள்ளலாம். அதற்காக மாதந்தோறும் மத்திய அரசு கோதுமையை ஒதுக்கீடு செய்கிறது. கடந்த பிப்ரவரி மாதம் வரை பதினேழாயிரத்து நூறு டன் கோதுமையை மத்திய அரசு வழங்கியது. மார்ச் மாதம் முதல் எட்டாயிரத்து ஐநூற்று எழுபத்து ஆறு டன் கோதுமை ஒதுக்கப்படுகிறது. எனவே தமிழகத்தில் ரேஷன் கார்டுதாரர்கள் தலா ஒன்று அல்லது இரண்டு கிலோ கோதுமையை இலவசமாக பெற்றுக் கொள்ளலாம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள கார்டுதாரர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப கடைகளுக்கு அனுப்ப வேண்டிய பொருட்களின் விவரத்தை மாத இறுதியில் நுகர்பொருள் வாணிபக் கழகத்திற்கு உணவு வழங்கல் துறை தெரிவிக்கிறது. அதற்கேற்ப முப்பத்தாறாயிரத்திற்கும் மேற்பட்ட ரேஷன் கடைகளுக்கு பொருட்கள் அனுப்பப்பட வேண்டும். ஆனால் பொருட்களை அனுப்புவதில் நுகர்பொருள் வாணிபக் கழகம் தாமதம் செய்வதால் கடைகளில் பொருள் தட்டுப்பாடு ஏற்படுகிறது. இம்மாதத்திற்கு எட்டாயிரத்தி எழுநூற்று இருபத்தி இரண்டு டன் கோதுமையை மத்திய அரசு ஒதுக்கீடு செய்துள்ள நிலையில் இரு வாரமாகியும் எல்லா ரேஷன் கடைகளுக்கும் கோதுமை அனுப்பப்படவில்லை. இதனால் பனிரெண்டாயிரத்தி எழுநூற்று ஐம்பத்து மூன்று கடைகளில் கோதுமை இல்லாததால் கார்டுதாரர்களுக்கு விநியோகம் செய்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து நுகர்பொருள் வாணிபக் கழக மேலாண் இயக்குநர், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் ஆகியோருக்கு உணவு வழங்கல் துறை இயக்குநர் சிவராசு அனுப்பியுள்ள கடிதத்தில் கூறியிருப்பதாவது: இம்மாதத்திற்கு எட்டாயிரத்தி எழுநூற்று இருபத்தி இரண்டு டன் கோதுமை ஒதுக்கீடு செய்யப்பட்டும் கடந்த ஆறாம் தேதி நிலவரப்படி பனிரெண்டாயிரத்தி எழுநூற்று ஐம்பத்து மூன்று கடைகளில் கோதுமை இருப்பு இல்லை. இது மிகவும் வருந்தத்தக்கது. எனவே கார்டுதாரர்களுக்கு கோதுமை தங்குதடையின்றி கிடைக்க வாணிபக் கழக கிடங்குகளிலிருந்து அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் ஒரு நாளுக்குள் கோதுமையை அனுப்ப வேண்டுமென அந்த கடிதத்தில் உணவு வழங்கல் துறை இயக்குநர் சிவராசு கூறியுள்ளார். இது தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: இம்மாதத்திற்கு எட்டாயிரத்தி எழுநூற்று இருபத்தி இரண்டு டன் கோதுமையை மத்திய அரசு ஒதுக்கீடு செய்தும் அதை முறையாக ரேஷன் கடைகளுக்கு ஸ்டாலின் மாடல் திமுக அரசு விநியோகம் செய்யவில்லை. இதனால் TamilNadu இல் உள்ள பனிரெண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து மூன்று ரேஷன் கடைகளில் கோதுமை இல்லை என்று செய்திகள் வருகின்றன. ஏற்கனவே துவரம்பருப்பு, பாமாயில் தட்டுப்பாடு ஏற்பட்ட போதே இந்த அரசை எச்சரித்தும் மிகுந்த மெத்தன போக்குடன் தான் செயல்பட்டது. திமுக ஆட்சியில் மற்ற துறைகளைக் காட்டிலும் நுகர்பொருள் வாணிபக் கழகம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறது போலும். நெல் கொள்முதல் முதல் கோதுமை விநியோகம் வரை அத்தியாவசிய பொருட்களை மக்களிடம் சேர்க்கும் பணியில் கூட டோட்டல் ஃபெயிலியராக இருக்கும் திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனம். உடனடியாக கோதுமை ரேஷன் கடைகளுக்கு சென்று சேர்வதை உறுதி செய்யுமாறு ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என பழனிசாமி கூறியுள்ளார்.